உலகத்திலே ஒரு விசித்திரமான நாடு இருக்கு. அங்க 1 லிட்டர் தண்ணி வாங்குற காசுக்கு நீங்க ஒரு டேங்க் ஃபுல்லா பெட்ரோல் போடலாம். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? அந்த நாடு வெனிசுலா. ஒரு காலத்துல இந்த நாடு தென் அமெரிக்காவின் பாரிஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. மக்கள் ஷாப்பிங் பண்ணணும்னா பிளேன் புடிச்சு அமெரிக்காவுக்கு போவாங்க. அவ்ளோ பணம், அவ்ளோ செழிப்பு. ஏன்னா அவங்க காலடியில இருந்தது சாதாரண மண் இல்ல, கருப்பு தங்கம், அதாவது ஆயில். சவுதி அரேபியாவை விட அதிகமான எண்ணெய் வளம் வெனிசுலால தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு அதே நாட்டுல மக்கள் குப்பை தொட்டில சாப்பாடு தேடுற நிலைமை. பணம் இருக்கு, ஆனா அதுக்கு மதிப்பு இல்ல. தெருவுல காசு செதறி கிடக்கு, யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி ஒரு சொர்க்கம் நரகமா மாறுச்சு? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் சதுரங்கம் இருக்கு. குறிப்பா அமெரிக்கா ஆடின ஆட்டம். கதை 1999ல மாறுது. ஹூகோ சாவேஸ் அப்படின்னு ஒரு தலைவர் பதவிக்கு வராரு. அவர் வந்த உடனே, இவ்ளோ நாளா நம்ம எண்ணெய் வளத்தை அமெரிக்கா கம்பெனிங்க தான் சுரண்டிட்டு போறாங்க, இனிமே இது நமக்கு தான் சொந்தம். விஷயத்த தெளிவா சொன்னாரு. அமெரிக்காவுக்கு சொந்தமான எக்ஸான் மொபைல், கொனோகோ பிலிப்ஸ் மாதிரி பெரிய நிறுவனங்களை நாட்டை விட்டு வெளியே போக சொன்னாரு. எங்க ஆயில் எங்க முடிவுன்னு சொன்னாரு. அமெரிக்காவுக்கு இது பிடிக்கல. ஏன்னா ஆயில் வெறும் எரிபொருள் இல்ல, அதுதான் அதிகாரம். யார் கையில எண்ணெய் இருக்கோ அவங்க தான் உலகத்தை ஆள முடியும். அமெரிக்காவுக்கு தன்னோட கட்டுப்பாட்டுல இல்லாத ஒரு நாடு, அதுவும் இவ்ளோ பெரிய ஆயில் ரிசர்வ் வச்சிருக்கிற ஒரு நாடு தனக்கு எதிரா திரும்புறது ஆபத்தா தெரிஞ்சது. சாவேஸ் அமெரிக்காவை எதிர்த்தாரு. சீனா, ரஷ்யா கூட நட்பு பாராட்டினாரு. இது அமெரிக்காவுக்கு மூக்கு மேல ராஜா வச்ச மாதிரி இருந்தது. அப்பதான் அமெரிக்கா தன்னோட கண்ணுக்கு தெரியாத ஆயுதத்தை கையில எடுத்துச்சு. அது பொருளாதார தடை. இது துப்பாக்கி குண்டை விட ஆபத்தானது. வெனிசுலா அவங்க ஆயில விற்கணும்னா அதுக்கு டாலர் வேணும். உலக வர்த்தகம் டாலர்ல தான் நடக்குது. அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா வெனிசுலாவோட கழுத்தை நெரிச்சுது. நீ என் பேங்க் சிஸ்டமை யூஸ் பண்ண முடியாது, உன் ஆயில யாரும் வாங்கக்கூடாது, மீறி வாங்கினா அவங்க மேலேயே ஆக்ஷன் எடுப்பேன்னு மிரட்டுனாங்க. வெனிசுலா என்னதான் பூமிக்கடியில தங்கத்தை வச்சிருந்தாலும் அதை வித்து காசாக்க முடியல. கடையில பொருள் இருக்கு, ஆனா கல்லா பெட்டியை திறக்க சாவி அமெரிக்கா கிட்ட இருக்கு. அதே நேரத்துல வெனிசுலா அரசாங்கமும் ஒரு பெரிய தப்பு பண்ணுச்சு. எல்லா முட்டையும் ஒரே கூடையில வச்ச கதை மாதிரி அவங்க விவசாயம், தொழில்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஆயில மட்டுமே நம்பி இருந்தாங்க. 2014ல உலக அளவுல ஆயில் விலை குறைஞ்சப்போ வெனிசுலா மொத்தமா சரிஞ்சது. பணம் இல்லையா, பரவாயில்ல, பிரிண்ட் பண்ணலாம்னு அரசாங்கம் நோட் அடிச்சு தள்ளுனாங்க. விளைவு, Hyperinflation. ஒரு பிரெட் பாக்கெட் வாங்க ஒரு பை நிறைய பணம் கொண்டு போக வேண்டிய நிலைமை. அமெரிக்கா நினைச்சது ஒண்ணுதான். பொருளாதார ரீதியா அடிச்சா மக்கள் போராடுவாங்க, ஆட்சி மாறும், நமக்கு சாதகமான ஆளுங்க வருவாங்க. ஆனா அதுல பாதிக்கப்பட்டது என்னவோ அப்பாவி மக்கள் தான். இன்னைக்கு வெனிசுலா ஒரு பாடம். இயற்கை நமக்கு எவ்வளவு பெரிய வளத்தை கொடுத்தாலும் அதை பாதுகாக்க சரியான அறிவும் உலக அரசியலை சமாளிக்கிற தந்திரமும் இல்லனா அந்த வளம் நமக்கு வரமா இருக்காது, சாபமா மாறிடும். பெட்ரோல் விலை தண்ணியை விட கம்மியா இருக்கலாம், ஆனா அதை குடிக்க முடியாது. வளம்ங்கிறது பூமிக்கடியில் இல்ல, அதை சரியா நிர்வகிக்கிற புத்தியில தான் இருக்கு. உலக அரசியல்ல தனி மரம் தோப்பாகாது. அதுவும் அமெரிக்கா மாதிரி ஒரு புயலை எதிர்த்து நிக்கிறப்போ வேர்கள் ரொம்ப ஆழமா இருக்கணும். வெனிசுலா அங்கேதான் தோத்துச்சு.